அவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே தலைக்கு மூலைக்கல்லாயிற்று. அது கர்த்தரால் ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. சங்கீதம் 118:22-23. வசனம் சொல்லுது, வீடு கட்டுகிறவர்கள் தள்ளின கல்லே தலைக்கு மூலைக்கல்லாயிற்று. அப்போ எந்த கல்லை அவங்க ரிஜெக்ட் பண்ணாங்களோ, எந்த கல்லை ஒதுக்கினாங்களோ அந்த கல் தான் முதன்மையான கல், முக்கியமான கல்லாய் மாறிற்று அப்படின்ட்டு வசனம் சொல்லுது. அதை செய்தது யாருன்னா தேவன் செய்தாரா, ஆண்டவராகிய கர்த்தர் செய்தாரா. அது எல்லோருடைய கண்களுக்கும் ஆச்சரியமா இருந்தது அப்படின்ட்டு வசனம் சொல்லுது. இது எதை தெரியுமா குறிக்குது? நீங்க ஒரு இடத்துல ரிஜெக்ட் பண்ணப்படலாம், நீங்க எந்த இடத்துல வேணா இருக்கலாம். உங்களை அந்த இடத்து ஜனங்கள் ரிஜெக்ட் பண்றாங்களா, அந்த மனிதர்கள் வேணான்னு ஒதுக்குறார்களா, ஆண்டவர் உங்களை முதன்மையான மூளைக்கல்லாய் வைக்க விரும்புகிறார். அந்த இடத்துல, அந்த ஸ்தானத்துல உங்களை உயர்ந்த இடத்துல வைக்க தேவன் விரும்புகிறார். அதுதான் இந்த வார்த்தை மூலமாக உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். மேபி நீங்க அந்த இடத்துல இருந்து ரொம்ப ரிஜெக்ட் பண்ணப்படலாம், ரொம்ப புறக்கணிக்கப்படலாம். நான் இந்த இடத்துல ஏன் இன்னும் இருக்கேன், என்னை இவ்வளவு ரிஜெக்ட் பண்றாங்களே, இவ்வளவு ரிஜெக்ஷன்ஸை ஃபேஸ் பண்றேனே அப்படின்னு நீங்க யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனா வசனம் சொல்லுது, யாரை தள்ளுறாங்களோ, யாரை ரிஜெக்ட் பண்றாங்களோ, யாரை வேணான்னு ஒதுக்குறாங்களோ அந்த கல்லு தான் தலைக்கு மூளை கல்லாகும். அப்போ எந்த இடத்துல நீங்க ரிஜெக்ட் பண்ணப்படுறீங்களோ அதே இடத்துல தேவன் உங்கள் தலையை உயர்த்துவேன், உங்கள் தலையை நிமிர பண்ணுவேன் அப்படின்னு உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். நீங்க எந்த சுச்சுவேஷன்ல வேணா இருக்கலாம், எப்படிப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வேணா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா அந்த இடத்துல நீங்க ஒதுக்கப்பட்ட இடத்துல தேவன் உங்களுக்கு உயர்ந்த ஸ்தானத்தை கொடுக்க போகிறார், உங்களை மேன்மைப்படுத்த போகிறார், உங்களை உயர்த்த போகிறார். அதனாலதான் இந்த வார்த்தை மூலமாக உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை உடனே காண்பீர்கள். இந்த காரியம் உங்களாலேயோ சுற்றி இருக்கிறவர்களாலேயோ நடக்கிற விஷயம் இல்லை. இந்த காரியம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உங்களுடைய வாழ்க்கையில செய்கிற காரியம். இதை நீங்க விசுவாசித்தீங்கன்னா கட்டாயம் தேவனுடைய மகிமையை நீங்க பார்ப்பீங்க. சோர்ந்து போகாதீங்க. இந்த இடத்துல நான் இவ்வளவு நிராகரிக்கப்படுறேனே, இவங்க மத்தியில இவ்வளவு நான் ரிஜெக்ஷன்ஸை ஃபேஸ் பண்றேனே, நான் இன்னுமா இந்த இடத்துல இருக்கணும், இன்னுமா இந்த தாங்கி கொண்டு பொறுத்து கொண்டு இருக்கணும் அப்படின்ட்டு யோசிக்காதீங்க. தேவன் உங்களை உயர்த்துகிற நேரம் வந்துட்டது. தேவன் உங்களை அந்த இடத்துல மேன்மையான ஸ்தானத்துல வைக்க போகிறார். ஒதுக்கின கல்லுதான் எப்படி தலைக்கு மூளை கல்லாயிடுச்சா, அதே போல ஒதுக்கின உங்களை அந்த இடத்துல முக்கியமான இடத்துல தேவன் வைப்பார், முக்கியமான ஸ்தானத்துல வைப்பார். சோர்ந்து மாத்திரம் போகாதீங்க. இந்த வார்த்தை இறுக பிடித்து கொள்ளுங்க. அந்த இடத்தை விட்டும் போகாதீங்க, அதே இடத்துல இருங்க. அந்த இடத்துல தான் தேவன் உங்களை உயர்த்த போகிறார். அந்த ஜனங்களின் மத்தியில தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அதை விட்டு போகணும், அதை விட்டு புறப்படணும்னு மாத்திரம் நினைக்காதீங்க. அந்த இடத்துல தான் தேவன் உங்களுக்காக ஒரு உயர்வை கட்டளை பண்ணி வச்சிருக்கார். அப்போ ஒதுக்கின உங்களை தேவன் உயர்த்த போகிறார்.
போகிறார். அதே இடத்துல உயர்த்த போகிறார், உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். எல்லாவற்றையும் தேவன் உங்களுக்காக செய்து கொடுக்க போகிறார். சோர்ந்து மாத்திரம் போகாதீங்க. இப்ப தேவன் கிட்ட நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே என்னை உயர்த்தும் ஆண்டவரே, நான் ஒதுக்கப்பட்ட அதே இடத்துல என்னை நீர் உயர்த்தும் ஆண்டவரே அப்படின்னு நம்ம விசுவாசத்தோடு ஆண்டவர்கிட்ட கேட்போம். கட்டாயம் தேவன் நம்மோடு பேச போகிறார், மகிமையான காரியத்தை செய்ய போகிறார். உமக்கு நன்றி ஆண்டவரே, மகிமையின் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. மீட்பராகிய தேவனே உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு ஜனத்தோடும் நீர் பேசுவீராக, அவர்களோடு இடைப்படுங்க ஆண்டவரே, அவருடைய காரியங்களை கேளுங்க ஆண்டவரே. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம் என் தேவனே. அவர்கள் ஒதுக்கப்பட்ட இடத்திலே அவர்கள் தலையை நிமிர செய்வீராக அப்பா. அவர்கள் ஒதுக்கப்பட்ட இடத்திலே அவர்களை உயர்ந்த ஸ்தானத்திலே வைப்பீராக. அவர்கள் தள்ளப்பட்ட இடத்திலே அவர்களுக்கு மேன்மை கொடுப்பீராக அப்பா. ஆகாது என்று தள்ளின கல்லே தலைக்கு மூளை கல்லாயிற்று என்று வசனம் சொல்கிறது ஆண்டவரே. இந்த வசனத்தை விசுவாசித்த அநேக ஜனங்களுடன் ஜெபிக்கிறார்கள் என் தேவனே. அவர்களை உயர்த்தும், அவர்களை ஆசீர்வதியும் என் தேவனே. எந்த இடத்துல மனிதர்களாக ஒதுக்கப்பட்டாங்களோ, மனிதர்களால ரிஜெக்ட் பண்ணப்பட்டாங்களோ அதே இடத்துல ஆசீர்வதிங்க, அதே இடத்துல மேன்மையை காண செய்யுங்க, அதே இடத்துல பயங்கரமான காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, இப்பொழுதே ஜனத்தை ஆசீர்வதிப்பீராக. ஜனங்களை ஆசீர்வதிக்கப்படட்டும் என் தேவனே. அந்த இடத்துல உங்களோட தலையை நிமிர பண்ணுவீராக. தகப்பனே கூட இருங்க, தகப்பனே ஆசீர்வதிங்க, தகப்பனே உயர்த்துங்கப்பா. மகிமையான காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. குறை இல்லாம நடத்துங்க என் தேவனே. பெரிய பெரிய காரியங்களை செய்வீராக. ஜனங்களை மேன்மையாய் வையும், ஆசீர்வதியும். அந்த உடைந்த உள்ளத்தை காயம் கட்டுவீராக. மகிமையான காரியத்தை செய்வீராக. எல்லாவற்றையும் செய்து ஆசீர்வதிங்க. உடைய பலன் இருக்கட்டும், உடைய அனுக்கிரகம் இருக்கட்டும், உடைய ஆசீர்வாதம் இருக்கட்டும். யார் யாரெல்லாம் அந்த மாதிரி ஒதுக்கப்பட்டு இருக்கிறார்களோ, அவர்கள் குடும்பத்தின் மத்தியிலேயோ வேலை ஸ்தலத்திலேயோ அவங்க எந்த இடத்துல ஒதுக்கப்பட்டிருக்காங்களோ அதே இடத்துல தலை நிமிர பண்ணுவீராக. நீர் ஆசீர்வதிப்பீராக, சகலத்தையும் செய்வீராக. தகப்பனே கூட இருங்க ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க. ஜனங்களோட எல்லா குறைகளையும் நிறைவாக்கினதற்காக நன்றி. நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஜெபத்தை கேட்டீர், அதை நீர் ஆசீர்வதிக்க போகிறீர். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.